வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்காக இரண்டு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு முறை நீ முழுமையாக கேட்டுவிட்டாலே பெருமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது இன்று உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இரண்டு நல்ல செய்தியினை கந்தன் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். வாழ்க்கையில் நமக்கு மட்டும் நல்ல செய்தி எங்கே இருக்கிறது என்று சொல்லி என் குழந்தை அங்கும் இங்கும் அலை பாய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் என்னிடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வருகிறது என்றால் எக்காரணம் கொண்டும் அதனை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அதனை உன் வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வைத்துவிடக்கூடாது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று நீ நினைத்து கொண்டிருப்பது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நல்ல விஷயங்களாக்கி உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக்கி எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருந்துவிட்டால் அது போதும். உன் சந்தோஷம் இந்த கந்தன் என்னையும் மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தின் விடியல் என்றே சொல்லிவிடலாம். இத்தனை நாளும் நீ எதற்காக ஆசைப்பட்டாயோ, இத்தனை நாளும் எந்த விஷயத்திற்காக என் குழந்தை நமக்கு நடக்குமா நடக்காதா என்று காத்து கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்தை நான் உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ எதையெல்லாம் கிடப்பில் போட்டிருந்தாயோ, எதுவெல்லாம் இனிமேல் நமக்கு இல்லை என்று எண்ணினாயோ, அதுவெல்லாம் தானாகவே உன்னை தேடி வருவதை நீ உணரத்தான் போகின்றாய். எதற்காகவும் கலங்கி விடாதே. எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்காகவும் என் குழந்தை சட்டென்று அத்தனையையும் விட்டு விடாதே.
நீ நினைக்கலாம், அம்மா மனசாட்சி இல்லாமல் எல்லோரும் நடக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு தெய்வம் எந்த தண்டனையையும் கொடுப்பதில்லை என்று. என் குழந்தையே, மனசாட்சி உள்ளவர்களுக்கு மட்டுமே தவறுகள் அதிக தண்டனையை கொடுக்கும். மனசாட்சி என்ற ஒன்று ஒருவருக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனை அவர்களே கொடுத்து கொள்வார்கள். தான் செய்வது தவறு என்று அவர்கள் மனதே அவர்களுக்கு சொல்லிவிடும். அப்படி எந்த வகையிலுமே தான் தவறுகளை உணர்ந்து ஒருவர் தன்னை திருத்திக் கொள்ளாமல் இருக்கிறார் என்றால், அப்பொழுது தான் செய்தது தவறு என்றே தெரியாமல் ஒருவர் இருக்கும் பட்சத்தில் அவர்களை மன்னித்து விடுவது நல்லது. அதே நேரத்தில் தான் செய்தது தவறு என்று தெரிந்து வேண்டும் என்றே ஒருவர் அமர்ந்திருக்கிறார் என்றால், நிச்சயமாக இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையை உனக்கே தெரியாமல் தலைகீழாக புரட்டும். ஏனென்றால் தெய்வத்தின் ஆட்டம் அங்கே ஆரம்பித்துவிடும். தெய்வம் அவர்களுக்கு தண்டனைகளை கொடுக்க நிச்சயமாக வந்துவிடும். என் குழந்தையே, இன்று உனக்கு நல்ல நாளாக இருந்தால் நிச்சயமாக சந்தோஷம் கிடைக்கும். கெட்ட நாளாக இருந்தால் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்து உன் மனதை காயப்படுத்தி உனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் மோசமான நாளாக இருந்தால் அது உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதனால் வாழ்க்கையில் எந்த நாளுமே நல்ல நாளாக இருந்தாலும் சரி, கெட்ட நாளாக இருந்தாலும் சரி, மோசமான நாளாக இருந்தாலும் சரி, எல்லா நாளுமே உனக்கு வாழ்க்கையில் இனிய நாள்தான் என்பதனை மறந்து விடாதே. எல்லாமும் ஏதாவது ஒன்றை உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டுதானே செல்கின்றது. அப்படியானால் இவையெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் மிகுந்த நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கூட்டம் கூட்டமாக அங்கு அமர்ந்து உணவு உண்டு கொண்டிருக்கின்ற இந்த பறவைகளை நிச்சயமாக அவர்களின் நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று நாம் நினைத்து விட்டால் ஒரு கல் போதும். தூக்கி வீசினோமானால் அத்தனை பறவைகளும் ஒன்று கூட இல்லாமல் அந்த இடத்தை விட்டு பறந்து சென்றுவிடும். அதுபோலத்தான் மனிதர்களின் நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்று ஒருவர் நினைத்து விட்டால் என்ன சொல் சொல்கிறார்கள் என்பதில்தான் அவர்கள் கவனமாக இருப்பார்கள்.
தான் பேசுகின்ற வார்த்தைகளினால் மற்றவர்களை எளிதாக காயப்படுத்தி விடுவார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, அதே நேரத்தில் ஒருவரை காயப்படுத்திவிட்டு அதன் பிறகு மன்னிப்பு கேட்பதில் நிச்சயமாக எந்த பலனும் இல்லை என்று நினைப்போம். வேண்டும் என்றே திட்டம் போட்டு காயப்படுத்துவதற்குத்தான் இது பொருந்தும். அதே நேரத்தில் மனக்கவலையோடும் சோதனைகளோடும் வாழ்க்கையில் காயப்படுத்திய விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையை எந்த நிலையிலும் வெறுக்க முடியாமல் சில மனிதர்கள் கடந்து சென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதில் நீயும் ஒன்று. என் பிள்ளையே, இப்படி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் தனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து இது இப்படித்தான் நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்கின்ற என் குழந்தைக்கு சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒரு பேரதிசயத்தை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு நல்லதை கொடுக்கும். உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய சகிப்பு தன்மைக்கும் நீ அடையப் போகின்ற முதல் படி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற இந்த வெற்றியின் படிகளாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எங்கும் எந்த விஷயத்தையும் அவ்வளவு உரிமையாக எடுத்து விடாதே. ஏனென்றால் நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த இடத்தில் வெறுக்கப்படுகின்ற நிலை வரும். என் குழந்தையே, எப்பொழுதுமே யாரும் அவர்களுக்கு தகுந்தாற் போல பேசிவிட்டார்கள், எதிரில் இருப்பவர்களுக்கு இவர்களின் வார்த்தை மனதிற்கு நெருடலை கொடுக்கிறது என்றால் இவர்கள் பேசுவதுதான் அவர்களுக்கு சரியென தோன்றிவிடும். அதனால் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து, இதுவெல்லாம் என்னவென்று தெரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளுக்கு உன்னை தயார்படுத்து. வார்த்தைகள் உன்னுடையது என்பதற்காக மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசிவிடக்கூடாது. சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் உன்னை விட்டு பிரிந்து சென்று விடுவார்கள். அதனால் வாழ்க்கையில் நல்ல செய்தி எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுவது உண்மை என்றால் எப்பொழுதுமே இதற்காக உன் மனதை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே இதற்காக உன்னுடைய மனதை எப்பொழுதும் நீ நிலையாக வைத்திருக்க வேண்டும். நீ நினைத்தது சில விஷயங்கள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. இது இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும். உனக்கு பல பக்குவங்களை கொடுத்து உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல சந்தோஷமாக உன் செயல்களை செய். இந்த வெற்றி எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கும். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.